திருச்சிற்றம்பலம். தமிழ்வேதம் பாடினார், தாளம் பெற்றார் என்று ஞானசம்பந்தரை சேக்கிழார் பெருமான் குறிக்கின்றார். அத்தகைய மந்திர ஆற்றல் உடைய தமிழ்வேதமாம் தேவாரத் திருமுறைகள் நாளும் ஓதிவர நமக்கு நன்மையே நிகழும். சரும நோய்கள் இருப்பவர்கள் சென்று வணங்க வேண்டிய திருத்தலம் திருநெல்லிக்கா. ஆம், திருஞான சம்பந்தருடைய தலையாத்திரையிலே அவர் வழிபட்ட 212வது திருத்தலம் திருநெல்லிக்கா என்னும் தலம். இங்கே ஞானசம்பந்தர் அறத்தால் உயிர் என்று தொடங்கக்கூடிய தேவாரப்பதிகத்தை இந்தளப்பண்ணிலே பாடியிருக்கின்றார். நெல்லிக்காய் என்பதால் நெல்லி மரம் தலவிருட்சமாக விளங்குகிறது. நெல்லிவனநாதர் என்பது சுவாமியின் பெயர். அம்மையின் பெயர் மங்களநாயகி. இங்கே தல தீர்த்தங்கள் பிரம்ம தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், ரோக நிவாரண தீர்த்தம், சக்கர தீர்த்தம் என்று பஞ்ச தீர்த்தங்கள் உள்ளன. இது நம்முடைய நோய்களை நீக்குவனவனாக சொல்லப்படுகின்றன. எந்த ரோகண நோய்கள் இருந்தாலும் இங்கே வந்து நீராடினால் அந்த நோய்கள் விலகும் என்பது திண்ணம். அது மட்டுமல்லாதம் பஞ்சாச்சரம் பூஜை செய்த பஞ்சகூடபுரம் என்று வழங்கப்படும் 5 திருத்தலங்களில் திருநெல்லிக்காவல் திருத்தலமும் ஒன்றாகும். திருநாட்டியத்தான்குடி, திருக்காராயில், திருத்தென்கூர் மற்றும் நமச்சிவாயபுரம் என்பது மற்றைய தலங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலமாம் திருநெல்லிக்காவிலே சனீஸ்வரப் பெருமானும் சிவபெருமானை வழிபட்டுள்ளார். எனவே தற்பொழுது இந்த பாதச்சனி நடந்து கொண்டிருக்கின்ற பெருமக்கள் இந்த திருநெல்லிக்கா தலத்திலே வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட நம்முடைய வினைகள் அகலும் என்பது திண்ணம். திருச்சிற்றம்பலம். அறத்தால் உயிர் காவல் அமர்ந்து அருளி மரத்தால் மதில் மூன்று உடன் மாண்பழித்த திறத்தால் தெரிவைதி அதிவள் திங்கள் நிறத்தானல்லிக்கா உள்நிலாயவனே நிறத்தானெல்லிக்கா உள் நிலாயவனே நலந்தானவன் நான் முகந்தன் தலையை கலந்தானது கொண்டு கபாலியுகந்தான் புலந்தான் புகழால் எரிவிழ் புகழும் நிலந்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. தவந்தான் கதிதான் மதிவார் சடை மேல் உவந்தான் சூரவேந்தன் உருவழிய சிவந்தான் செய்ய செய்து செருத்து உலகில் நிவந்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. பிறைதான் சடை சேர்த்திய எந்தை பெம்மான் இறைதான் இரவா கயிலை மலையான் மறைதான் புனலுள் மதிமல்கு சென்னி நிறைதான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. தழல் தாமரையான் வையம் தாயவனோ கழல்தான் முடி காணிய நாணொளீரோ அழல்தான் அடியார்க்கு அருளாய் பயக்கும் நிழல்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. புகரெதுமில்லாத புத்தேல் உலகில் நிகரா நெல்லிக்காவுள் நிலாயவனை நகரானல ஞான சம்பந்தன் சொன்ன பகர்வாரவர் பாவமிலாதவரே. நகரானல ஞான சம்பந்தன சொன்ன பகர்வார் அவர் பாவமில்லாதவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.